இப்படிப்பட்ட மாநிலத்தில் தொழில் தொடங்க உங்களை எல்லாம் நான் அழைக்கிறேன். ஜெர்மனி மேலே எனக்கு என்ன ஈர்ப்புனா, உங்களுடைய பண்பாடு, தொழில் நுணுக்கம், புத்தாக்க வலிமை போன்றவை வியப்பை ஏற்படுத்துது. உங்களுடைய கலை உணர்வை ஒவ்வொரு கட்டடத்திலையும் தெருக்கள்லையும் பார்த்து நான் ரசிக்கிறேன். பியூட்டிஃபுல் லேண்ட்ஸ்கேப், வைப்ரண்ட் கல்ச்சர், இதுதான் ஜெர்மனி. எங்கள் தமிழ்நாட்டிலையும் பல ஜெர்மனி நிறுவனங்கள் தொழில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. BMW, Daimler, Mercedes Benz, telecom போன்ற பல்வேறு ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்கள் தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ஜெர்மனி தான் இந்தியாவோட வணிக உறவு மேற்கொள்ளும் ஐரோப்பிய நாடுகளில் முதன்மையான நாடு. மேட் இன் ஜெர்மனியை எப்படி தரத்தோடு அடையாளமாக உலகம் முழுக்க பார்க்குறாங்களோ, அப்படி மேட் இன் தமிழ்நாடு என்பதும் தரமும் திறனும் கொண்ட ஒரு பெயராக உருவாகிட்டு இருக்கு. பைசைக்கிள் முதல் பேட்டில் டேங்க்ஸ் வர நாங்கள் தயாரிச்சிட்டு இருக்கோம். ஜெர்மனி மற்றும் தமிழ்நாட்டுக்கு இடையில் பொருளாதாரத்தில் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது.